பண்பும் பழமையும் நிறைந்த தமிழ் மக்களுக்கு வணக்கம்ங்க. இந்த வீடியோல என்னை பேச வைத்த எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு வீடியோக்குள்ள போலாங்களா? நீங்களும் என்னுடன் சேர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம். என்னை காக்கும் கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் என்னை நம்பி இந்த வீடியோ பதிவை பார்க்க வந்தவங்களை கூட நின்னு காப்பாத்தணும். அவங்க கஷ்டம் நஷ்டம் எல்லாம் விலகி சந்தோஷமா இருக்க நீதான் ஐயா பொறுப்பு. ஜோதிடம் என்னும் மகா கலை மூலம் நாம் இன்று இணைந்துள்ளோம். இந்த கலையில மேஷராசி நேயர்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, அவங்க வாழ்க்கை நல்லபடியா மாறுமா மாறாதா, அவங்க பிழைக்க ஒரு வழியாவது இனி இருக்கா என அனைத்து விஷயங்களையும் விலாவரியா பேச போறோங்க. அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் தேர்ந்தெடுத்து வைங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உடனே உங்ககிட்ட வரும். அடங்காத வீர சித்தம் கொண்ட செவ்வாயை அதிபதியாக கொண்ட மேஷராசி அன்பு சொந்தங்களே, இந்த மேஷராசி அன்பு சொந்தங்கள் இந்த உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் சரிங்க, நல்ல உடல் ஆரோக்கியத்தோடையும் நீண்ட ஆயுள், நிலைத்த செல்வம் செல்வாக்கு, பேரும் புகழோட நீடூடி வாழணுங்க. சகல சௌபாக்கியங்களும் உங்க வீட்டுல நிறையட்டும், உங்க வாழ்க்கை ஒளிமயமா மாறட்டும்ங்க. வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிட்டு இப்போ பதிவுக்குள்ள போகலாமா? இது வந்து ஒரு சாதாரண வீடியோவாக உங்களுக்கு இருக்க போறது இல்லைங்க. இந்த வீடியோ பதிவை நீங்க பாக்குறதுக்கு உங்களுக்கு விதி இருந்தா மட்டும்தான் பார்க்க முடியும். ஓகேங்களா? அதாவது இதுல சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து நேரடியா உங்க இதயத்துக்கு போக போகுதுங்க. இது ஒரு விதி, உங்களுடைய விதி என்னங்கிறத சொல்லக்கூடிய தருணம்னு வச்சுக்கோங்க. கடந்த காலம் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? மன உளைச்சல், மனம் உடைஞ்சு போயிருந்தீங்க. ஆனா கஷ்டம் நஷ்டம் வந்தாலும் சரி, சிக்கல்கள் இருந்தாலும் சரி, தீரா துன்பங்கள் நம்மளை துரத்துச்சு. ஆனா நம்மளை வந்து யாராலையும் அழிக்க முடியல, எந்த ஒரு கஷ்டமும் நம்மளை வந்து வீழ்த்த முடியல. போராட்டம் தான் இல்லாம இருந்துச்சா? அதற்கு காரணம் என்ன? உங்களால வந்துட்டு எதையும் சமாளிக்க முடியும் அப்படின்னா உங்க ஜாதக அதிபதியான செவ்வாய் அடங்காத வீர சித்தம் இருக்கிறதுனால. இப்ப கடந்த ஒன்றரை வருஷமா எப்படி இருந்துச்சு உங்க வாழ்க்கை? மனசுல வந்து நீங்காத பாரம், நிறைய துரோகம், சிக்கல், நம்பினவங்களே உங்களை வந்து கெடுத்திருப்பாங்க, துரோகம் பண்ணி இருப்பாங்க, முதுகுல குத்தி இருப்பாங்க, தாங்க முடியாத தனிமை, இதெல்லாம் மரணத்துக்கு கூட மேலான வேதனையை அனுபவிச்சிருப்பீங்க. நான் இப்ப அந்த மாதிரி சிக்கல்ல இருந்து, கஷ்டங்கள்ல இருந்து, மரணத்துக்கும் ஒப்பான துன்பங்கள்ல இருந்து வெளிவர போறேன்னு சொல்றேன். இந்த பதிவு ரொம்ப சிறப்பு. ஏன் சொல்லுவேன் அப்படின்னா, மேஷ ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய விதி வந்து உங்களை கெடுக்கணும், உங்களை வந்து நாசம் பண்ணணும்னு நினைச்சிருந்தா இந்த பதிவு உங்க கண்ணுக்கு படாதுங்க. இந்த வீடியோ நீங்க பாக்குறீங்க அப்படின்னாவே உங்களுக்கு வந்து இந்த நாள் எப்படிப்பட்ட நாள் தெரியுமா? உங்களுடைய அதிர்ஷ்டத்துடைய கதவை தட்ட ஆரம்பிக்கும் நாள்னு அர்த்தம்.
ஏன்னா இன்னைக்கு நம்ம பேச போறது அதிசார குரு பெயர்ச்சி. இந்த பயிற்சிங்கிறது மேஷராசிக்காரர்களுக்கு உங்க வாழ்க்கையை காப்பாத்த தெய்வம் அனுப்பிய வாய்ப்பு, புரியுதுங்களா? இப்ப வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி இருந்த கண்ணீருக்கு காரணமா இருந்த நாட்கள் போல இருக்காது. கண்களில் இருந்த நீரை நிறுத்தி உங்கள் மார்பில் இருந்த அழுத்தத்தை உடைத்து என்னாலையும் வாழ முடியும், நானும் எழுந்து நிற்பேன் அப்படின்னு சொல்ல வைக்க போகுதுங்க. இதோட இது நாள் வரைக்கும் நீங்க பட்ட கஷ்டங்கள் எப்படின்னா, குடும்பத்துல சண்டை சச்சரவு, பணம் இழந்திருப்பீங்க, பணம் கையை விட்டு போயிருக்கும், உடல் சோர்வு, தூக்கமின்மை, உறவுகள்ல துரோகம், வேலை வந்துட்டு நிரந்தரம் இல்லாத வேலை, மேல் அதிகாரிகளால துன்பம், வெளியே சிரிச்சுக்கிட்டு உள்ளுக்குள்ள அழுது கொண்ட நாட்கள் தான். ஏன் எல்லா கஷ்டமும் நமக்கே வருது, ஏன் நமக்கு இந்த வேதனை, இப்படி பாடா பட்டிருப்பீங்க. இப்ப நான் வேணா எழுதி கொடுக்கிறேன், நூறு மேஷ ராசியில தொண்ணூறு பேர் இது போன்ற வாழ்க்கையை தான் நீங்க வாழ்ந்திருப்பீங்க இல்லையா? இப்போ குரு யாருங்க? குரு தத்துவம் உங்களுக்கு எப்படிப்பட்ட வாய்ப்பு வாய்ப்புகளை கொடுக்க போகுது? குரு அப்படின்னாவே ஜோதிட ரீதியா ஞானம், அதிர்ஷ்டம், தெய்வ அருள், பணம் விரிவாக்கம். குரு பார்க்கக்கூடிய வீடுகள் பாத்தீங்கன்னா ஐந்து, ஏழு, ஒன்பது இந்த இடங்களுக்கெல்லாம் குருவுடைய பார்வை இருந்தா உங்களுக்கு அதிர்ஷ்டம். இப்போ குரு உங்களுக்கு உங்க வாழ்க்கையில இருண்டு போன பக்கங்களுக்கு வெளிச்சத்தை தரப்போறார். ஓகேவா? ஃபர்ஸ்ட் இந்த அதிசாரம்னா என்ன? ஏன் இந்த காலத்துல மேஷராசிக்காரர்களுக்கு வரலாற்றிலேயே மாற்றம் வரப்போகுது? எதெல்லாம் முடங்கி இருந்துச்சோ அதெல்லாம் பாக்கியம் தரப்போகுது. நீங்க காத்திருந்த நேரம் இப்போ உங்களுக்கு வரப்போகுது, நல்ல நேரம்னு சொல்லலாம். சோ மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் பத்து பெரிய அதிர்ஷ்டங்கள் வரப்போகுது. உதாரணத்துக்கு சொல்லணும்னாக்கா பண வரவு, வேலையில உயர்வு, திருமண யோகம், குழந்தை பாக்கியம், உறவுகள்ல நல்ல சுமூகமான நிலை, பிரிந்திருந்த உறவுகள் திரும்ப ஒண்ணு சேர்வது, எதிரிகள் எல்லாம் தன்னால விலகி போகிறது, மன அமைதி, உங்களுடைய உடல் ஆரோக்கியம், உங்களுக்கான சக்தி, நல்ல கூட்டமைப்பு, வெளிநாட்டு வாய்ப்பு, இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக அமைய போகுது. இதுலயுமே மேஷராசி ஆண்கள் பெண்கள் தொழில் செய்றீங்க, அரசாங்க வேலையோ தனியார் வேலையோ, மாணவர்களோ, வெளிநாட்டு முயற்சியோ, விவசாயிகளோ, கூலி வேலை செய்யறவங்களோ, இல்ல அரசியல்வாதியா இருங்க, இல்ல வியாபாரம் பாருங்க, டாக்டரா இருங்க, லாயரா இருங்க, கலைத்துறையில இருங்க, ஒவ்வொருத்தருக்குமே இந்த விளக்கங்கள் இருக்கு. அதே போல குருவுக்கான மந்திரம் என்ன, குரு வழிபாடு என்ன, குருவுக்கு எப்படி தீபம் ஏத்தணும், எந்த நாள் குருவுக்கு உகந்தது, வீட்டுல நீங்க என்ன விஷயம் செய்யணும், எல்லாத்தையும் தெளிவா பார்க்கலாம். இப்போ உங்களுக்கான காலம் துவங்கியாச்சு. இந்த முறை நீங்க கீழே விழ முடியாது, நீங்க உயரத்துக்கு போக போறீங்க. விதி உங்களை சோதிச்சது இப்ப ஆசீர்வதிக்க போகுது. அதாவது இந்த அதிசார குரு பயிற்சிங்கிறது மேஷராசிக்காரர்களுக்கு உங்களுடைய கதையை நீங்களே எழுத போறீங்க. நான் எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்களோ, அதாவது பிரம்மன் உங்க கையில கொடுத்து உங்க தலையில எழுதுன்னு சொன்னா எப்படி எழுதுவீங்க, அதே போல உங்க வாழ்க்கை நிலை சிறப்பாக மாறப்போகுது. சொல்ல போனா உங்க வாழ்க்கை முழுவதுமே தலைகீழாக திரும்பக்கூடிய ஒரு அரிய கால மாற்றம். ஒரு மனுஷனுடைய அதிர்ஷ்டத்தை திறக்கிறதுக்கு மூணு சக்திகள் வேணும். இதுதான் வந்து வேதம் சொல்லுது. காலம், குரு, அனுகூல பிரார்த்தனை, இந்த மூன்றும் ஒரே தருணத்துல அமைஞ்சிட்டா அழிந்த விதி கூட ஒளிருங்க.
இது வந்து முனிவர்கள் சொன்னது. அப்படியான ஒரு நேரம் தான் மேஷராசி வாழ்க்கையில நடக்க போகுது. அதுதான் அதிசார குரு பெயர்ச்சி. ஓகேங்களா? அதாவது ஒரு அபூர்வமான அமைப்பு. குரு பகவான் யாருங்க? சரிங்களா? கிரகமா சாதாரணமா சொல்ல முடியாது இல்லைங்களா? நவகிரகங்களே முழுமையான சுபத்துவம் கொண்டவர். இப்போ நவகிரகங்களுக்கு நீங்க மார்க் போட்டீங்க அப்படின்னா அதிகபட்ச மார்க் வாங்கக்கூடியவர் இவராதான் இருப்பார். நல்லது பண்றதுல இவர் யாரு? ஞானத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுப்பதற்கு மட்டுமே வந்து தெய்வீக கருணை. அதனாலதான் குரு வந்து திருமகளின் கணவன் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி திருமகள் வந்து செல்வம், அது போல குரு அதிர்ஷ்டம், உயர்வு, மரியாதை, வாய்ப்பு, இதுக்கெல்லாம் காரண கர்த்தா. ஆனா இப்போ மேஷராசியில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்றேன். குரு இப்போ சாதாரண பாதையில் இல்ல, அதிசார பாதையில பயணம் பண்ண போறார். அதிசாரம்ங்கிறது ஒரு ரகசியம்தான். கடந்த கால தடையை உடைத்து திடீர் வாய்ப்புகளை நம்ம கையில கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய மகா சக்தி தான். சோ மேஷராசி அன்பு சொந்தங்களே, நீங்க கடந்த சில வருடங்களா ஏங்கி கிடந்த எல்லா அதிர்ஷ்டமும் இப்போ வரப்போகுது. நான் எப்படா நிம்மதியா இருப்பேன்னு கஷ்டப்பட்டீங்க இல்லையா? என் வாழ்க்கை எப்ப சிறப்பா மாறும்னு தெரியலன்னு வருத்தப்பட்டீங்க இல்லையா? எல்லாமே இப்போ உங்களுக்கு முன்னாடி வந்து நிக்க போகுது. ஓகேவா? உங்க மனசுக்குள்ள இருக்கக்கூடிய கண்ணீர் துளிகள் எல்லாமே இப்ப சந்தோஷமான கண்ணீர் துளிகளா மாறப்போகுது. ஆனா இப்ப கேளுங்க, அந்த கண்ணீரை துடைக்க நேரம் வந்துருச்சு. அந்த அதிர்ஷ்ட கதவை திறக்க குரு வராருங்க. அந்த அதிர்ஷ்டம் உங்க வாழ்க்கையிலுமே தொடரப்போகுது. இந்த அதிசார குரு காலத்துல யாராவது வந்து வாய்ப்பு தர மாட்டாங்களா அப்படின்னு நீங்க ஏங்குன காலம் போய் வாய்ப்பு நேரா உங்க வாழ்க்கைக்குள்ள நடந்து வரும். கடந்த காலத்துல தடைகள் எல்லாமே இப்ப தன்னால திறக்கும். எல்லாமே இப்ப மீண்டும் வந்து உங்ககிட்ட சேரும். இழந்த மரியாதை, பேரு, புகழ், செல்வம் எல்லாமே இரட்டை மரியாதையா திரும்பும். ஓகேவா? ஒரு உண்மையை சொல்லட்டுங்களா? மேஷராசி சொந்தங்களே, கடந்த ரெண்டரை வருஷம் சாதாரண காலம் இல்ல. யாராலையுமே புரியாத அளவுக்கு ஒரு மனோ போராட்டம் உங்களுக்கு இருந்துச்சு. வெளி உலகத்துக்கு சிரிப்பு, ஆனா உள்ளுக்குள்ள அமைதி இல்லாம சிதறி போன மனசுதான் இருந்துச்சு, உடஞ்சிருச்சு. நீங்க அனுபவிச்சது தடைகள், தாமதங்கள், தோல்வி, துரோகம், தனிமை, நம்பிக்கை உடையறது, சோர்வு. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? சனியின் புலன், ராகுவின் குழப்பம், குருவின் பலன் இல்லாமல் போனது. இந்த அமைப்பு தான் மேஷராசிகள் பல முறை தலையை சுவர்ல முட்டிக்கிற அளவுக்கு நான் என்ன தப்பு பண்ணேன், நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படின்னு நெஞ்சுக்குள்ள அழுதுகிட்டு இருந்த காலம் தான் அதிகம். இந்த ரெண்டரை வருஷம் மேஷராசி அனுபவிச்சது பெரிய பெரிய தாக்கங்கள். நடக்க போகுதுன்னு தோணக்கூடிய வாய்ப்பெல்லாம் கடைசி நேரத்துல கைவிட்டு போயிருக்கும். நம்பினவங்க துரோகம் செஞ்சிருப்பாங்க. இரவுல தூக்கம் கெட்டு மன அழுத்தம் அதிகமாகி சிலர் கடன் சுமையால பாரத்தை அனுபவிச்சிருப்பீங்க. உறவுகள்ல புரியாமை, தனிமை, தனிமையுடைய வழிகள் எல்லாம் ரொம்ப அதிகம். வெளிநாட்டு வேலையில பதவியில எல்லாமே தாமதம். உழைப்பு பலன் பாதி கூட இல்லைங்க. சிலருக்கு வீட்லயே மரியாதை இல்லை. கடைசி நேரத்துல சூசைட் பண்ணலான்னு கூட யோசிச்சிருப்பீங்க. அதான் mesham இது நாள் வரைக்கும் அனுபவிச்சது. சொல்ல போனா உங்களுக்கு அழுத்தம் கொடுத்தவங்க, ஏன்னா அவன் எவ்வளவோ அடிச்சாலும் எழறானேன்னு கூட யோசிச்சிருப்பாங்க. ஏன்னா அடி வாங்கினாலும் எழக்கூடிய ராசி தான் மேஷ ராசி.
உள்ளுக்குள்ள நெருப்பையும் யாரையும் பார்க்காத அளவுக்கு மன வலியையும் உள்ளுக்குள்ள இருந்துச்சு. ஓகேவா? இப்ப மேஷராசினுடைய தலைமை தன்மை வெளிவரப்போகுது. இந்த பிரளயத்தை உருவாக்கின காரண கிரகங்கள் எல்லாமே பின்வாங்கிருச்சு. நான் சொன்ன கஷ்டங்கள் எல்லாத்துக்கும் ஒரு சில கிரகங்கள் காரணமா இருந்தாங்க. அந்த சுழல் காற்று முடிஞ்சது, சூறாவளி எல்லாம் முடிஞ்சு போச்சு. அதனால இந்த அதிசார குரு வரது சேதமடைந்த உங்க வாழ்க்கையை சீரமைக்க போகுது. குரு அதிசாரம் தடைகளை உடைக்க காலம். சனி பார்வை குறையுது, மன அழுத்தம் இதனால குறையுது, ராகுடைய தாக்கம் சுருங்குது, குழப்பம் அகழுது, தடை தாண்டி வாய்ப்பு. இந்த காம்பினேஷன் வச்சு பாக்குறப்ப ஜோதிடத்துல விதி திரும்பக்கூடிய நேரம்னு நாங்க சொல்லுவோம். முடங்கி போன வேலை மீண்டும் தொடங்கும். சின்ன சின்ன வாய்ப்புகள் கூட பெரிய வாய்ப்பாக மாறும். மன அழுத்தம் குறைந்து மன நிம்மதி வரப்போகுது. உங்களுக்கு தவிர்க்கப்பட்ட மரியாதைகள் எல்லாமே இப்ப இரட்டிப்பு மடங்காக மரியாதை உங்களை வந்து சேரும். மன அமைதி கிடைக்கும். ஒளியில வந்து தீபம் ஏற்ற மாதிரி ஒரு வெளிச்சம் வரும். நம்பிக்கை இருக்குது. நல்ல வளர்ச்சியை பார்க்க போறீங்க. நீங்க காத்துட்டு இருந்த பெரிய வரங்கள், அதிர்ஷ்ட கதவுகள் இப்ப திறக்க போகுது. அம்மா அதிர்ஷ்டம்னு சொல்றியே, எதுல வரும்? நான் வந்து இந்த வேலை செய்யறேன், அந்த வேலை செய்யறேன், கொஞ்சம் தெளிவா சொல்லு அப்படின்னா தொழில் ரீதியா, பண ரீதியா, வெளிநாட்டு ரீதியா, பதவி ரீதியா, பெயர் ரீதியா, புகழ் ரீதியா வாழ்க்கையில திருப்பம் வரப்போகுதுங்க. அதாவது முழுக்க முழுக்க இந்த அதிசார குரு உங்க ராசிக்கு என்ன பண்ண போறார் தெரியுமா? ஒழுங்கில்லாத வாழ்க்கைக்கு ஒளியேற்றி தடைப்பட்ட பாதைக்கு துடிப்பு கொடுத்து நின்று போன அதிர்ஷ்டத்துக்கு உயிர் கொடுக்கிறார். அதாவது குரு அதிசாரம் உங்களுடைய வாழ்க்கையில குறிப்பா வந்து வேலை வாய்ப்பு, தொழில தடைகளை உடைத்து முன்னேற்றம் கொடுக்கிறார்னு சொன்னேன். கடந்த ஆறு எட்டு மாதங்களா என்ன முயற்சி பண்ணாலும் பளிச்சிருக்காது. இப்ப வேலை இல்லாதவனுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். வேலை செய்யறவங்களுக்கு பதவி உயர்வு பிளஸ் சம்பள உயர்வு ரெண்டுமே கிடைக்கும். அலுவலகத்துல மரியாதை உயரும். மேல் அதிகாரிகளுடைய பார்வை உங்க மேல மகிழ்ச்சியை கொண்டு வரும். நீங்க ஸ்டார்ட் பண்ணிருப்பீங்க, அந்த வேலை வந்து நின்னு போயிருக்கும். அது வந்து திரும்பவும் அந்த வேலையை தொடங்கி முடிக்க போறீங்க. ஓய்வு இல்லாம இருந்திருப்பீங்க. இப்ப மன நிம்மதி கிடைக்க போகுது. உங்க உழைப்புக்கு இப்ப முழு பலன், முதல் பலன் கிடைக்க போகுதுங்க. அதே போல வியாபாரம் செய்றீங்க அப்படின்னா சொந்த தொழில் செய்யறவங்களுக்கும் சரி, வியாபாரம் செய்யறவங்க கவனமா கேளுங்க. அந்த குரு அதிசாரம் நஷ்டத்தை குறைத்து லாபத்தை அதிகரிக்கக்கூடிய காலம். புதிய ஒப்பந்தம், புதிய வாடிக்கையாளர்கள், இழந்த பணம் திரும்ப வரக்கூடிய வாய்ப்பு, மூடப்பட்ட வணிகம் மீண்டும் தொடங்கும், புதிய ஐடியா பணவரவாக மாறும், பெரியவங்களுடைய ஆதரவு கிடைக்கும். சின்ன mesham பெரிய மேஷமாக போறீங்க. சின்ன தொழில் செய்றீங்க, சின்ன வியாபாரம் பாக்குறீங்கன்னா கூட இப்ப பெரிய தொழில் அதிபர்களாக மாற போறீங்க. அதே போல வெளிநாட்டு வாய்ப்புகள், விசா முயற்சிகள் நல்ல முன்னேற்றம், டிராவல் பண்றது, ஆன் சைட்டு, ஃபாரின் கிளைண்ட், அதே போல ஃபேமிலியோட வந்துட்டு வெளிநாட்டுல போய் செட்டில் ஆகிறது, இல்ல படிப்புக்காக வெளிநாடு போறது, அதாவது உங்களுடைய வெளிநாட்டு கனவுகளை அது வந்து இப்ப குரு பகவான் நிறைவேற்றி கொடுக்கிறார், முயற்சிகளுக்கு கை கொடுக்கிறார். அதே போல பணவரவு, செல்வ அதிர்ஷ்டம், தடையாக இருந்த பணம் இப்ப வரும், அவசர செலவு குறையும், கடன் சுமை மெதுவாக குறையும், சேமிக்கக்கூடிய மனநிலை வரும், மரியாதை பிளஸ் உங்களுடைய பொருளாதார உயர்வு பணவரவை உயர்த்தி வைக்குது. பணம் கைக்கு வரும்போது மனசு வலிக்காது, வாழ்க்கையில அமைதி வரும். அடுத்து குடும்ப வாழ்க்கை மற்றும் உறவுகள், குடும்பத்தில் இருந்த மனப்போக்கு பிரச்சனை எல்லாமே குறையுது, மீண்டும் சந்தோஷம் உருவாகுது.
தம்பதிகளுக்கு இடையேயான மன அமைதி அதிகமாகுது. பிரிந்திருந்தவங்க மீண்டும் ஒன்றிணைவதற்கு வாய்ப்பதிகம். அதே போல அன்பு, காதல், திருமணம், உங்களுடைய காதல் உறவு எல்லாமே சக்சஸ் ஆக போகுது. திருமணம் நின்று போனவங்களுக்கு இப்ப திருமண யோகம் இருக்கு. பிள்ளை பாக்கியத்துக்காக ஏங்கியவர்களுக்கு இப்ப நல்ல செய்திகள் வந்து சேரும். ஸ்ட்ரெஸ் குறையுங்க. உங்களுடைய தன்னம்பிக்கை தைரியம் அதிகமாகுது. நீங்க தீர்க்கமான முடிவெடுப்பீங்க, பளிச்சுன்னு இருப்பீங்க. உங்களுடைய மனசுல இருந்த பயம் விலகுது, மனசுல இருந்த குழப்பங்கள் ஒளியுது, நம்பிக்கை திரும்ப போகுது. அதிர்ஷ்டம் நம்ம கையை பிடிச்சிட்டு நடக்க போகுது. வாழ்க்கையில திருப்பம்ங்கிறது இந்த அதிசார குரு வந்து மேஷத்திற்கு தரக்கூடிய மிகப்பெரிய பலன் என்ன தெரியுமா? தடையை உடைத்து முன்னேற்றம், திடீர்னு உயர்வு. கடந்த வருடம் உங்களை சோதிச்சது இந்த வருடம் உங்களை உயர்த்த போகுது. உங்களுக்கான பவர்ஃபுல்லான பாதை வந்து திறந்துருச்சுங்க. அடுத்து நடக்கிறது எல்லாமே உயர்வாதான் இருக்கும். இதோட இந்த அதிசார குரு மேஷராசிகளுக்கு பொதுவா நல்லதுங்க. ஆனா வாழ்க்கைங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தனி திசையை கொடுக்கும். குரு பலன் அப்படிங்கிறது துறைவாரியா எப்படி வெளிப்படும்னாக்கா, மேஷராசி மேஷராசி ஆண்களாக இருக்கீங்க அப்படின்னாக்கா வேலையில நிலைத்த தன்மை, திடீர் வருமான உயர்வு, அதே போல தலைமை பண்பு வெளிப்படும். வீட்டுல உங்க பேச்சுக்கு மதிப்பு மரியாதை அதிகமாகும். குடும்பத்தில் இருக்க எல்லாருமே உங்களை பேஸ் பண்ணி தான் வாழ்வாங்க. நல்லது கெட்டது எல்லாமே உங்களுடைய தலைமையில தான் முடிவாகும். மேஷராசி பெண்கள் மன அமைதி கிடைக்கும். ஃபேமிலியோட சப்போர்ட் அதிகமாகுது. வீட்டு செலவு வந்து நீங்க சமாளிக்கக்கூடிய அமைப்புல வருது. புதிய பொறுப்புகள் வருது. மரியாதையோட வளம் வர போறீங்க. உங்களுடைய வேலையை வந்துட்டு அழகா மேம்படுத்திக்க போறீங்க. தொழில் பண்ணீங்க அப்படின்னா நல்ல லாபம் பார்ப்பீங்க. சும்மா இல்ல மேஷராசி பெண்கள் எல்லாம் முடிவு பண்ணா அது வெற்றி தான். இனி அதே போல மேஷராசி மாணவர்கள், ஆண் குழந்தைகளும் பெண் குழந்தைகளும் படிக்கக்கூடிய மாணவர்கள் யாராக வேணா இருங்க, போட்டி தேர்வுகளும் சேர்த்து சொல்றேங்க. படிப்பு திறன் சிறப்பா இருக்கு. எக்ஸாம்ஸ்ல நல்ல ஸ்கோர் பண்ணுவீங்க. உயர் படிப்புக்காக வெளிநாடு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நீங்க விரும்பிய படிப்பு, விரும்பிய கல்லூரிகளில் இடம் கிடைக்கக்கூடிய உழைப்புக்கு உண்டான பலன் பெறக்கூடிய நேரம். அதே போல வேலை பார்க்குறீங்க, தனியார் துறையா இருந்தா மேல் அதிகாரிகள் கிட்ட பாராட்டு, புதுசா வந்து ப்ராஜெக்ட் பண்றது முக்கிய பொறுப்பு. அதே போல வெளிநாட்டு யோகம் எல்லாமே சிறப்பா இருக்கு. இதுவே அரசு உத்தியோகத்துல இருக்கீங்க அப்படின்னா பதவி உயர்வு சாத்தியம், எதிர்ப்புகள் குறையுது, மக்களுடைய ஆதரவு மேம்படுது. ரொம்ப நாளா நீங்க எதிர்பார்த்த ஒரு கவர்மெண்டுடைய ஃபைல் அப்ரூவல் இப்ப கை கோர்க்கும். அதே போல வியாபாரத்துல நிறுத்தி வைத்த பண வரவு இப்ப வரும். டெய்லி வந்துட்டு வியாபாரம் உயரும். சொல்ல போனா பிசினஸ்ல காம்படிஷன் குறையும். அதே போல கூட்டாளிங்க கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த மன கசப்புகள் நீங்குது. லாஸ்ல இருந்த உங்களுடைய வியாபாரம் தொழில் எல்லாம் இப்போ அதிக லாபத்தை கொண்டு வருது. இதுக்கு வந்து பின்புலமா உங்களுக்கு குரு பகவான் வராரு. அதே போல மேஷராசி விவசாயிகள் வயல்ல நல்ல விளைச்சலை கொடுக்கும். நிலத்துல நல்ல முதலீடு எடுப்பீங்க. அதே போல உங்களுடைய விவசாய பணிகளுக்கு லோன் கிடைக்கும், அரசு உதவி கிடைக்கும். இதுல கூலி வேலை செய்யறவங்களுக்கு நிச்சயமான சம்பளம், உடல் உழைப்புக்கு சரியான பலன், வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். இன்றைய உழைப்புக்கு நாளைய நிம்மதி, இது வந்து உங்களுக்கு பொருத்தமாகும். அதே போல வெளிநாடு வெளிநாட்டுல வந்து படிப்புக்காகவோ தொழிலுக்காகவோ இல்ல மற்ற பணம் சார்ந்த விஷயங்களுக்கு நல்ல அனுகூலம் இருக்கு. வெளிநாட்டு வாய்ப்பு சிறப்பா இருக்கு. அதே போல வழக்கறிஞரா இருக்கீங்க, ரொம்ப நாளா இழுபறியில் இருந்த கேஸ் எல்லாம் வெற்றியை கொண்டாடுவீங்க. பெரிய பெரிய கேஸ்லாம் வந்துட்டு ஈஸியா முடிச்சிருவீங்க. டாக்டர்ஸ் மற்றும் மருத்துவத்தில் இருக்கவங்களுக்கு நிறைய பேஷண்ட்ஸ் வருவாங்க. நல்ல மரியாதை கிடைக்கும். நிறைய விஷயங்களை வந்துட்டு ரிசர்ச் பண்ணி கத்துக்க போறீங்க. நல்ல வளர்ச்சி பார்க்கக்கூடிய காலகட்டம். இதுவே ஐடியில் இருக்கீங்க, சாஃப்ட்வேர் செக்டர் அப்படின்னா புதிய புதிய ப்ராஜெக்ட் கிடைக்கும். டீம் லீடர் ஆகிறதுக்கு நிறைய விதங்கள்ல சாதகம். அதே போல போலீஸ் பாதுகாப்பு தருவாங்க. பதவி, மரியாதை, பொதுமக்கள் ஆதரவு, உங்களுக்கு ஒரு இமேஜ் பெருசா வரும். ஆஹா, அதாவது மதிப்பு மரியாதை கூடும். அரசியல்வாதிகளுக்கு மக்கள் கிட்ட ஆதரவு, கூட்டணி, சொந்த கட்சியில சப்போர்ட், லீடர்ஷிப் வந்து தலைமை பண்புல உங்களுக்கு நல்ல பொறுப்பு கொடுப்பாங்க. அதே போல நீங்க எந்த துறைகள் இருந்தாலும் சரி, இதுல நான் சொல்லாத ஆட்களும் சேர்ந்து சொல்ற மேஷராசி, மேஷ லக்னம், மேஷராசி கூட ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே இந்த பலன்கள் பொருத்தமாகும். நீங்க வந்து உங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு தகுந்தது போல முன்னேற்றத்தை பார்க்கலாம். உழைப்புக்கு உண்டான பலன், முயற்சிக்கு உண்டான முன்னேற்றம் இந்த அதிசார குரு கொடுக்கிறாருங்க. அதே போல மேஷராசிக்கு குறிப்பா பண வரவை எப்படி கையாளணும். கடந்த சில வருடங்களா தடைப்பட்ட பணம் இப்ப திரும்ப வரும். தொழிலுக்காக, வேலைக்காக, வியாபாரத்துக்காக நீங்க வந்து பணத்தை வந்து பயன்படுத்தலாம். அதுல முன்னேற்றம் வரும். அதே போல எதிர்பார்க்காத பணம் வரும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பண விஷயம் பல விதங்கள்ல வரும். உங்களுடைய உழைப்புக்கு இந்த நேரம் காலம் உங்களுடைய ஆசீர்வாதத்துல பல மடங்கு பணத்தை கொண்டு வந்து சேர்க்கும். இது உங்க கையில இருக்கக்கூடிய பணத்தை நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா நிலம் வாங்குறது, வீடு கட்டுறது, இது போன்ற விஷயங்களை முதலீடு பண்ணலாம். பாதுகாப்பான முதலீடுன்னு கேட்டாக்கா கோல்டு, சில்வர் இதெல்லாம் வாங்கி வைக்கலாம். அதே போல மியூச்சுவல் ஃபண்ட், அதே மாதிரி எஃப்டி, எஸ்ஐபி இதெல்லாம் வந்து குறைஞ்சது ஒரு ஆறுல இருந்து பன்னெண்டு மாதங்கள் நீங்க பண்ணலாம். லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து மேஷராசிக்கு வந்து ஒத்து வராதுங்க. குறுகிய காலத்துக்கு நிறைவான லாபம் பார்க்கக்கூடிய விஷயங்களை பார்த்து பண்ணுங்க. குறிப்பா திட்டமிடல் ரொம்ப முக்கியம். நிலையான பணத்துக்கு வந்து பாதுகாப்பு இருக்காங்கிறத பார்த்து பண்ணுங்க. அதே போல செலவு, சேமிப்பு, தேவையில்லாத செலவுகளை குறைச்சிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கிறத பாருங்க. குடும்ப செலவுக்கு, எஜுகேஷன், ஹெல்த்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. இருந்தாலும் அதை பிளான் பண்ணி பண்ணணும். ஸோ மேஷராசியை பொறுத்த வரைக்கும் பணம் வந்துச்சா உடனே அதை வந்து ஏதாவது முக்கியமான முதலீடுகளை போட்டு வைங்க. ஏன்னா உங்க கையில பணம் இருந்தா அது வந்து தண்ணி மாதிரி செலவு பண்ணக்கூடிய அமைப்பிற்கு சுத்தி இருக்கவங்களுக்காக மட்டும்தான் பண்ணுவீங்க, உங்களுக்காக நீங்க பண்ண மாட்டீங்க. ஸோ இப்படிப்பட்ட இந்த குருவுடைய அதிசார பெயர்ச்சி அதிர்ஷ்டத்தை நீங்க அனுபவிக்கிறதுக்கான வழிபாடு நான் சொல்றேங்க. இது வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டத்துக்கும் வாழ்க்கையுடைய உயர்வுக்கும் ஒரு முக்கியமான வழி. பரிகாரம் மற்றும் தெய்வ வழிபாடு. முதல்ல கோவில் வழிபாடு. சிவபெருமான் கோவில்ல பிரதோஷம் மற்றும் வாரம் ஒரு முறை போயிட்டு வாங்க. வீட்டுல லிங்கம் இருந்தா தினமும் காலையில நீரூற்றி நெய் விளக்கேத்தி குரு பகவானுடைய படம் இருந்தா அதை வந்து வழிபாடு பண்ணுங்க. அதே போல தினசரி காலையில ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு நிமிஷம் தியானம் பண்ணுங்க. மனசுல வந்து நான் வளர்வேன், தடைகள் நீங்கும், நான் நல்லா இருப்பேன் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கணும். அதே போல அனுதினமும் சிவனுடைய மந்திரத்தை உச்சரிக்கணும். நூத்தி எட்டு முறை ஓம் நமச்சிவாய. அதே போல குருவின் மந்திரம் ஓம் குரு பகவானே போற்றி போற்றின்னு இருபத்தி ஒரு முறை உங்களால முடிஞ்சா கோவில்ல போய் தீபம் ஏற்றுங்க.
அடிக்கடி வந்து கோவில் குளம்னு போயிட்டு வாங்க. குடும்பத்தின் நலன், பணவரவு, மன அமைதி இது எல்லாத்துக்குமே வந்து இந்த பரிகாரம் வழிகாட்டும். அதே போல தினசரி சுவாமி லிங்கத்திற்கு தூய நீர் ஊற்றுறது, நெய் விளக்கை ஏத்துறது, மாதந்தோறும் பிரதோஷம், நவராத்திரி காலங்களில் சிறப்பு வழிபாடு பண்றது, அதே போல சிவபெருமானுக்கு வில்வ இலைகளால் அர்ச்சனை பண்றது, இது எல்லாமே குடும்ப உறவுக்கும் திருமணத்துக்கும் பண வரவுக்கும் உண்டான பிரார்த்தனைகள். தவிர்க்க வேண்டிய விஷயங்கள்னு பார்த்தோம்னா பூஜை செய்யறப்போ கடவுள் கிட்ட கூட வேண்டுங்க, இது வேணும் அது வேணும், வேண்டதை விட்டுட்டு எனக்கு எல்லாத்தையும் நீ சிறப்பா பண்ணி கொடு, எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொல்லுங்க. அழுகக்கூடாது. கோயில்லையோ வீட்லயோ மாலை நேரத்துல தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். பூஜை செய்யறப்ப உணர்ச்சி வசப்படாம மனசுல கோபத்தை வச்சுக்காம அமைதியா வேண்டுங்க. ஓகேங்களா? குறிப்பா வந்து இந்த வழிபாடுங்கிறது உங்களுக்கு வருமானத்தை மேம்பாடு செய்யும், முதல வெற்றியும் குடும்பத்துடைய நலனுக்கும் உறவுகள்ல மேன்மையும் ஏற்படுத்தும். சோ மேஷராசிக்காரர்களே, இந்த பரிகாரம் மற்றும் கோயில் வழிபாடு உங்க வாழ்க்கையை உயர்வுக்கு கொண்டு போகும். குரு ஆசீர்வாதம் உங்களுடைய முயற்சியோட சேர்றப்போ கடந்த கால தடைகள் மறைந்து புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். சரிங்களா? சொல்ல போனா உங்களுடைய கடந்த கால கஷ்டங்கள் எல்லாமே மறைய போகுது. கடந்த ரெண்டரை வருஷமா நீங்க அனுபவித்த சோதனை, மனத்தடைகள் எல்லாமே இப்ப விலகுது. குரு சூரியன் குரு கேந்திர யோகம் மூலம் உங்க வாழ்க்கையில ஒரு டேர்னிங் பாயிண்ட் தான் இது. கண்ணீர் விட்ட காலம் எல்லாம் இப்ப நம்பிக்கையோடு மாறப்போகுது. உங்களுடைய முயற்சி பிளஸ் குருனுடைய ஆசீர்வாதம் உங்க வாழ்க்கையை ஒளிர வைக்க போகுது. நீங்க பார்க்கக்கூடிய இடங்கள் எல்லாமே உங்களுக்கு அமைதியை கொடுக்கும், உயர்வை கொடுக்கும். கடந்த கால துன்பங்கள் விலகுவதனால உயர்வை நீங்க பாக்குறதுனால ரொம்ப சந்தோஷமா இருக்க போறீங்க. வாழ்க்கையில எந்த துறைகள்ல இருந்தாலும் சரி, யாரா வேணாலும் நீங்க இருங்க, ஆண்களா இருங்க, பெண்களா இருங்க, படிச்சவங்க, மாணவர்களா இருங்க, தொழில் பண்ணுங்க, வியாபாரம் பண்ணுங்க, அரசாங்க வேலையோ தனியார் வேலையோ, வெளிநாட்டுல வேலை பாக்குறீங்க, இல்ல விவசாயமா இருக்கா, இல்ல கூலி வேலை செய்றீங்களா, எல்லாருக்கும் உங்களுக்கு வாய்ப்புகள் திறக்குது. நான் முன்னாடி சொன்னதுதான், உங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு தகுந்தாற் போல நம்பிக்கை வைங்க, மன அமைதி வேணும், செயல் பிளஸ் முயற்சி, இது ரெண்டு மட்டும் பண்ணினா உங்களுடைய ஆசீர்வாதம் சேர்றப்ப அது அதிர்ஷ்டமா உங்க கையை பிடிச்சுக்கும். ஓகேவா? பண வரவு ரீதியா, உறவுகள் ரீதியா, கல்வி ரீதியா, உடல் நல ரீதியா, குடும்ப அமைதி ரீதியா திரும்ப திரும்ப சொல்றது இதுதான். நல்லா இருக்க போறீங்க, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்க போறீங்க. வீட்டுல காலை மாலையில தீபம் ஏற்றுங்க. சிவபெருமானுடைய படமும் லிங்கம் இருந்துச்சுன்னா அனுதினமும் அதுக்கு பூஜை பண்ண மறக்காதீங்க. வீட்லயும் சரி பூஜை அறையிலும் சரி சுத்தமா வச்சுக்கோங்க. சோ ஒட்டுமொத்தமா குரு பகவான் இந்த அதிசார பயிற்சி காலத்துல மேஷராசியுடைய கையை வந்து கெட்டியா பிடிச்சிட்டார். தம்பி, இது நாள் வரைக்கும் உனக்கு நான் எதுவுமே பண்ணல, இப்ப நான் உனக்கு வந்து ஒரு நல்ல வழியை காட்டுறேன் வா அப்படிங்கிற மாதிரி உங்க கையை பிடிச்சிட்டு உங்களுடைய வாழ்க்கையில உயர்வுக்கு அழைத்து செல்ல போறார். இதை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. மேக்சிமம் வந்து மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. தினமும் நெற்றியில மஞ்சளை திருநீர் போல வைத்துக் கொள்வது சிறப்பு. ஆண்களோ பெண்களோ. அதே போல குருவால தான் நம்ம வாழ்க்கை வந்து சிறப்பா மாறப்போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். உங்களுடைய போன்லையும் சரி இல்ல வீட்லையும் சரி குரு பகவானுடைய படம் நம்ம கண்ணில் பட்டுட்டே இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அடிக்கடி அவரை பார்த்துட்டே இருங்க, நல்லதை சிந்திங்க, எனக்கு எல்லாமே நல்லதுதான் நடக்கும். ஒரு பணம் கேட்டே போற போறீங்க அப்படின்னா கண்டிப்பா அவர் பணம் கொடுத்துருவாருங்க. இந்த மாதிரி பாசிட்டிவா மட்டும் திங்க் பண்ணிட்டே இருங்க அப்படின்னா உங்க வெற்றியை அந்த கடவுளை இறங்கி வந்து தடுத்தாலும் தடுக்க முடியாது. வாழ்த்துக்கள். குரு துணை, குருவே துணை. உங்களுக்கு குரு பகவானுடைய அருள் வேணும். குரு பகவான் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் குரு பகவானை போற்றி போற்றின்னு இந்த மந்திரத்தை எழுதுங்க. இது எழுதும் பொழுது நீங்க குரு வந்து உங்க மனசுக்குள்ள கொண்டு வந்துட்டீங்கன்னு அர்த்தம்ங்க. நன்றி. வரக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் கெட்டியா பிடிச்சுக்கோங்க. வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி, வணக்கம்.